கடைசியாக மனைவியிடம் சத்தியம் வாங்கிய நடிகர் roboshankar. ரோபோசங்கர் கடந்த 1978ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி பிறந்தார். இவர் மதுரை மண்ணைச் சேர்ந்தவர். படிப்பின் மீது எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்ததோ அதே அளவுக்கு மிமிக்ரி மீதும் தனி ஆர்வம் ஏற்பட்டது. இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். இவர் தனது கல்லூரி காலத்தில் இருந்தே கிராமங்கள், நகரங்களில் திருவிழாவின் போது நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதில் ரோபோவை போல தனது உடலில் மெட்டாலிக் நிற பெயிண்டை பூசிக்கொண்டு ரோபோவை போலவே தனது உடலை அசைத்து காட்டியதால் அவருக்கு ரோபோ சங்கர் என்று பெயர் வந்தது. மிமிக்ரி மீது இருந்த ஆர்வம் அவரை விஜய் தொலைக்காட்சிக்கு கொண்டு வந்துவிட கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் ஒரு நட்சத்திர போட்டியாளராகவும் மாறினார். அதன் பின்னர் அவர் அது இது நிகழ்ச்சியில் சிரிச்சா போச்சு செக்மெண்டில் இவர் கலந்து கொண்டு தனக்கென தனி ரசிகர்களை உருவாக்கினார். அதன் பின்னர் விஜய் தொலைக்காட்சி நடத்திய நடன நிகழ்ச்சியில் தனது மனைவியுடன் கலந்து கொண்டார். சின்ன திரையில் இருந்த அவருக்கு வெள்ளித்திரை வாய்ப்புகளும் அவ்வப்போது வந்தன. அதாவது கடந்த 2011ஆம் ஆண்டு இவர் ரௌத்திரம் படத்தில் நடித்தார். ஆனால் எடிட்டிங் இவரது காட்சியை நீக்கிவிட்டனர். அதன் பின்னர் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதன் பின்னர் இவருக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த படம் என்றால் அது வாயை மூடி பேசவும், அதேபோல் மாரி படமும் அவருக்கு பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தது. அதன் பின்னர் அவருக்கு சினிமாவில் அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தது. இவரது டைமிங் காமெடி இவருக்கு ஹாலிவுட் படமான தி லயன் கிங் படத்தின் 2 பாகங்களிலும் தமிழில் டப்பிங் பேசுவதற்கான வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்தது. ரோபோ சங்கர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை அவர் மதுவுக்கு அடிமையாகியும் இருந்தார். குறிப்பாக மஞ்சள் காமாலை ஏற்படுவதற்கு முன்னர் வரை அளவுக்கு அதிகமான மது பழக்கத்தின் காரணமாக அவருக்கு ஏற்பட்ட மஞ்சள் காமாலை பாதிப்பு அவரது உயிரையே தற்போது காவு வாங்கியுள்ளது. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மிகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து மருத்துவர்களே அவ்வளவுதான் என்று கைவிரித்த நிலையில் கூட ரோபோ சங்கர் அவர்களின் மனைவி பிரியங்கா மட்டுமே அவருக்கு உறுதுணையாக இருந்து அவரை அந்நோயிலிருந்து மீண்டும் கொண்டு வந்தார். இந்த நிலையில் ரோபோ சங்கர் அவர்களின் மனைவியான பிரியங்கா அடிக்கடி ரோபோ சங்கர் அவர்களிடம் வாங்கக்கூடிய ஒரு சத்தியம் என்றால், மது பழக்கம் இனி கூடவே கூடாது, மதுவை இனிமேல் நான் தொடவே மாட்டேன் என்று சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி அடிக்கடி பிரியங்கா ரோபோ சங்கரிடம் சத்தியம் வாங்கிய நிலையில் இறுதியாக ரோபோ சங்கர் அவர்கள் பிரியங்கா அவர்களிடம் ஒரு சத்தியம் வாங்கியதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. மீண்டும் நான் வந்துருவேன், உங்க கூட நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கனவு கண்டிருக்காரு நடிகர் ரோபோ சங்கர். ஆனால் சிறுநீரக செயலிழப்பு மற்றும் கல்லீரல் செயலிழப்பின் காரணமாக நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் உயிர் பிரிந்துள்ளது.